வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து அம்மா ஒரு எளிய பரிகாரத்தோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் வழியாக நம்ம துன்பங்கள் மாறுது, நம்மளுடைய கஷ்டங்கள் குறையுது அப்படின்னு சொன்னா அதை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யறதுங்கிறது இறைவன் இந்த பிரபஞ்ச சக்தியின் வழியாக என் ரூபமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் பண்றாரு. அதுதான் உண்மை. இங்க இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி தாயாரா இருக்கட்டும், என் தாய் நாகம்மாவா இருக்கட்டும், இரண்டு பேருமே மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு பலனை கொடுக்கறதுக்காகத்தான் எனக்கே இந்த ஒரு பிறப்புன்னு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில இன்னைக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்னன்னா, ஒரு செல்வாக்கியம் கொடுக்கணும், ஒரு கடன் பிரச்சனைகளை மாத்தி அந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், வீட்டுல வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் இல்லாம ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும். ரொம்பவும் எப்ப பாரு சோகம் சோகம் சோகம், கஷ்டம், கவலை, இது ஏதோ ஒரு வழியில நடந்துகிட்டே தான் இருக்கு. அது 100க்கு 90% இன்னைக்கு என்ன பிரச்சனையில இருக்கு? கடன் பிரச்சனையில தான் இருக்கு. எல்லாரையுமே இந்த சமூகம் ஒரு கடனாளியாகத்தான் ஆக்கி வச்சிருக்கு. எல்லாரையுமே அவங்க கடனே வாங்கலை அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு மனசுல ஆசையை தூண்டி ஒரு கனவுகளை வளர்த்து அது மூலமா கடனாக்குறது ரொம்ப பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கும் வந்து ஒரு எளிய பரிகாரம் தான். என்ன ஒரு பரிகாரம்னா, வெள்ளிக்கிழமை பெருமாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பசும் பால் வாங்கி பூஜைக்கு கொடுக்கும்போது நமக்கு தீராத வினைகள் தீரும், தீராத கடன் பிரச்சனைகள் கழுத்தளவு இருக்குமா, என்னால ஜீர்ணிக்கவே முடியலையேன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளை மாற்றி செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு காலையோ அல்லது மாலையோ பசும் பால், சுத்தமான பசும் பால் பூஜைக்காக வாங்கி கொடுக்கணும். அதோடு இன்னொரு வகை எளிய ஒரு விஷயம் என்னன்னா, அதே மாதிரி பசும்பால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப எளிமையா அதே போல பெருமாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை பச்சை கலர் வளையல் வாங்கி அம்மாவுக்கு சாத்தணும். பச்சை கலர் வளையல் வாங்கி அம்மாவுக்கு சாத்தணும். அப்படி சாத்தும் போது கடன் பிரச்சனைகள் மாறி நம்மளது துன்பங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா அம்மா குறைச்சு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம செல்வாக்கியங்களை நமக்கு கொடுப்பாங்க, பண பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பாங்க, பண கஷ்டங்கள் வரவே வராது, பண பெருக்கத்தை வந்து தாயார் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். மற்றபடி இன்னும் ஒரு எளிய ஒரு விஷயம் இதோட சேர்ந்து சொல்லிடுறேன். வில்வ மரத்துக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆலயத்துல வில்வ மரம் இருக்கும். அது எந்த ஆலயமா இருந்தாலும் சிவ ஆலயத்துல முக்கியமா இருக்கும். மற்றபடி சில ஆலயங்கள்ல வில்வ மரம் இருக்கும். அது எத்தனை இலை மரமா இருந்தாலும் பரவாயில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வில்வ மரத்துக்கு 21 நாள், அது வந்து நீங்க என்ன நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். வெள்ளி, செவ்வாய், சனி, ஞாயிறு, எந்த கிழமை உங்களுக்கு வாய்ப்பா இருக்கோ அந்த கிழமையில. ஆனா மாலை ஒரு 5 to 6 அந்த மாதிரி இறங்கு பொழுதுல இந்த பரிகாரம் செய்யறது நல்லது. அந்த இறங்கு பொழுது நேரத்துல அந்த வில்வ மரத்துடைய வேருக்கு பசும் பால் ஊத்திட்டு வாங்க. 21 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. தினமுமா அப்படின்னா இல்லை, உங்களால வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் எண்ணிக்கையோடு நீங்க செய்து கொள்ளலாம். 21 நாள் பசும்பால் வில்வ மரத்துக்கு ஊத்தும் போது தீராத கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு நிறைய நிறைய செல்வங்கள் பெருகுவதற்கு, பணம் பெருகுவதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு பயன்படும். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பரிகாரங்களை உங்களோட பகிர்ந்துகிட்ட மகிழ்ச்சியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.